ஹாய் எவ்ரிவான், நம்ம இப்போ பார்க்க போகிறது எடிபிள் கேம்பரை பற்றி பார்க்க போகிறோம். இது தமிழில் பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம். இதால் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மூலிகை சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமலை குணப்படுத்தும், வாந்தி, பசியின்மை, குடல் நோய்கள் மற்றும் சுவாச பிரச்சனையை குணப்படுத்த நல்ல மருந்தாக இருக்குது. முடி உதிர்தல், வழுக்கை இது போன்ற முடி பிரச்சனை இது குணப்படுத்த நல்லாவே யூஸ் பண்ணுவாங்க. இது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க இது ரொம்பவே உதவுது. தோல் அலர்ஜி போன்ற தோல் பிரச்சனையை குணப்படுத்த நல்ல மருந்தாக இருக்குது. இதை எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் யூஸ் பண்ணலாங்கிறத பார்ப்போம். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு சூடு பண்ணி வச்சுக்கோங்க அந்த எண்ணெயை. அது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சளி, இருமல் போன்ற பிரச்சனையை குணப்படுத்தும். இந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சி வந்தீங்கன்னா முடி உதிர்தல் மற்றும் வழுக்கை போன்ற பிரச்சனையை குணப்படுத்த நல்ல மருந்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் அலர்ஜி போன்ற தோல் பிரச்சனையை இது குணப்படுத்தும். கொஞ்சோண்டு கற்பூரம், கொஞ்சோண்டு அஜ்வைன் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோன்னா செரிமான பிரச்சனையை குணப்படுத்தும். இதை ஸ்வீட்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. லட்டு அந்த மாதிரி போன்ற ஸ்வீட்ஸ்க்கு யூஸ் பண்ண இது ரொம்பவே உதவியாக இருக்குது. நம்ம கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள்லையும் இந்த பச்சை கற்பூரத்தை ஆட் பண்ணி தான் நம்ம கொடுப்பாங்க. இந்த பச்சை கற்பூரத்தை முக்கியமாக கடவுள் வழிபாடுக்கு இதை ரொம்பவே யூஸ் பண்ணுறாங்க. இது போன்ற நிறைய பெனிஃபிட்ஸை பார்க்குறதுக்கு மூலிகை சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த பச்சை கற்பூரத்தை இப்போவே மூலிகை டாட் காமில் போய் சர்ச் பண்ணி ப்ராடக்டை ஆர்டர் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.